ஒரு சக மனிதனா, ஒரு வாக்காளனா எனக்கு முதலமைச்சராக இருக்கிற ஐயா மதிப்பிற்குரிய திராவிடத்தின் போர்வாள் ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு நான் கேட்கறது என்னன்னா, ஐயா அவர் அண்ணாமலை என்ன சொல்றாருங்கன்னா, நீங்க வேணா தைரியமா என்னை பிடிச்சி உள்ள போடுங்க, பாதி திமுக சிறையில் இருக்குங்கிறாருங்க. ஏங்க அவங்க ரெண்டரை பர்சன்டேஜ் எங்க ஓட்டே வச்சிருக்காங்க. ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்க ஒரு கட்சி, தனி மனிதன் அண்ணாமலையை நீங்கள் கைது செய்தால் பாதி திமுக மறுநாள் காலை சிறையில் இருக்கும் என்று ஒரு அவருக்கு பொறுப்பு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு மாநில தலைவராக இருக்காரு அவர், அந்த அளவுக்கு பேசுறாரு, நீங்க வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. இது வந்து பிறக்கும் போது வந்துட்டு விடியலை ஆட்சியாக தான் என்னமோ பிறந்துச்சு. ஆனா இப்ப விடிஞ்ச பின்னாடி பார்த்தா தெரியுது இது ஆன்மீக திராவிட அரசா மாறிடுச்சு. சரி, அதுதான் போச்சு அப்படின்னா அக்கா மதிப்பிற்குரிய மந்திரி அவர்கள் எனக்கு அங்க திராவிடத்திலே வந்துட்டு கொஞ்சம் நேர்மையா இருப்பாங்க அப்படின்னு நான் நம்பினேன். அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் திமுக காரர்களே மதுக்கடை வச்சிருந்தாலும் சரி நாங்க கண்ணாமண்ணான்னு பூட்டை போட்டு பூட்டி போடுவோமாக்க அப்படின்னாங்க. பாவம் பூட்டையும் காணாம் சாவியும் காணாமாக்க. இப்ப அக்கா வெளியில வாரதே இல்லையாக்க, பாவம் பாராளுமன்றத்தில் இருக்க ஆளாக்க. ஏன்னா இப்ப ராமேஸ்வரத்தில் நடந்தது இதே அதிமுக ஆட்சியில் நடந்துருந்துச்சுன்னு ஐயா, திமுக தூங்கியிருக்கே தூங்கியிருக்காது, விடிய விடிய இதே பேச்சாத்தே இருக்கான். நான் ஆதாரத்தோட சொல்றேன், இதே காவல்துறையினரால் ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்ற என் இன சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டு இன்று வரையில் அந்த தாக்குதலுக்கு உண்டான காவல் அதிகாரிகள் இன்று வரை பிணை கிடைக்கவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ கூவு நாங்கள் பாருங்க, ஒரு கூவு, பயங்கரமான கூவு, நாங்கள் சும்மா விட மாட்டோம், அடிமை யாரு ஐயா எடப்பாடி. சரி, அது ஒரு பக்கம் வச்சுக்கிறோம். ஐயா எடப்பாடி நாங்கள் விட மாட்டோம், இது என்ன அரசு, காவல்துறை இப்படி நடக்கலாமா, நாங்கள் வந்து எடப்பாடியை விட்டாலும் அதை நாங்கள் விட மாட்டோம்னாரு. நான் கூட பயங்கரமான கோவக்காரராக்கும்னு நினைச்சேன். நேத்தோட பத்தாச்சா கணக்கு பத்தாச்சுங்களாக்க. அவங்க ரெண்டு தான் பண்ணாங்க, பத்து பண்ணிட்டாங்க. ஆனா எதா இருந்தாலும் ஓவர் பீட் பண்ணிடுறான் பாரு. காரணம் தாய் கழகம் இல்லையா? தாய் கழகம்னா என்ன நினைச்சியா? பாவம் அது உதிரி அதிமுக இங்கிருந்து பிச்சுக்கிட்டு போனதானே. இது ஒரு பக்கம் வச்சுக்கிடுவான். இப்ப இதுல அடிப்படை காரணம் அப்படின்னு கேட்டுக்கிட்டோம்னா டாஸ்மாக் தான். ரெண்டாயிரத்தி பதினாறு திராவிட முன்னேற்ற கழகம் அரியணை ஏறி வந்தோடனே டப்புன்னு கையெழுத்து அப்புறம் முடிகிறோம்னாங்க. அஞ்சு வருஷம் ஆகி போச்சு இல்லையா? மைதி இந்த வச்சாட்டு இருக்கு. நான் கட்சி சார்பில் அண்ணன் சொல்லி ஒரு மை டப்பா ஒன்று வாங்கி கொடுத்துருவான், கையெழுத்து எழுத்து போட்டுருவான் அழகு. எனக்கு அப்புறம் பேசுறதுக்கு என்னுடைய சகோதரிகள்லாம் ஆவேசமாக இருக்காங்க. நான் திருப்பியும் சொல்லிக்கிறேன், ஆவேசப்படாதீங்க. நிச்சயமாக எங்கள் தலைவர் மீது சத்தியம், நாங்கள் இதை விட்டுவிட்டு கடந்து போவோம் என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாங்கள் ஐநூறு ரூபாய்க்கும் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் துண்டு சீட்டுக்கும் கூடிய கூட்டம் அல்ல. நாங்கள் லட்சிய வெறி கொண்டு நிற்கிற தமிழ் மான பிள்ளைகள். நிச்சயமாக விலை தலையே ஆனாலும் சரி, தமிழ் தேசியம் அமையாமல் இந்த புலிப்படை ஒரு நாளும் ஓயாது. நாம் தமிழர்.
நன்றி.